sivakarthikeyan சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கிறேன். ஆ, நானும் சொல்லி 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 போப்பான்னு ஆகி போச்சுங்க. இப்படி அங்க வே- இப்படியா சான்ஸ் கேட்கறது? இல்லைன்னா நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன்லயாவது வேலை செய்ய போறேன் நான்.
சிவகார்த்திகேயனிடம் பல முறை கேட்டிருக்கேன் அவர் படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனா இப்ப வரைக்கும் அடுத்த படம் அடுத்த படம்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டே இருக்காருன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியும் மேடையில வருத்தப்பட்டு ஒரு பிரபலமான நடிகை சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஒரு சில கதாபாத்திரங்கள்ல மட்டும் நடிச்சிருந்தாலும் இன்னைக்கு மக்கள் மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருக்க ஒரு நடிகைன்னு சொல்லியே ஆகணும். அப்படித்தான் ரஜினியோட அருணாச்சலம் படத்துல ஒரு முக்கிய வேடத்துல நடிச்சு நம்ம எல்லாரையும் பயங்கரமா அசத்திருப்பாங்க நடிகை vadivukarasi. இப்ப யாருன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே தனியா காணப்பட்டாலும் vadivukarasi அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஸ்டாண்டர்டான ஒரு பேர் இருந்துட்டே தான் இருக்கு. இப்ப கூட பல முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவா நடிச்சிட்டு இருக்காங்க, பாட்டியா நடிச்சிட்டு இருக்காங்க, படங்களை தாண்டியுமே சீரியல்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப soori முக்கிய வேடத்துல நடிச்சிருக்கும் karudan படத்துலயும் நடிச்சிருக்காங்களாமா. karudan படத்தோட இசை வெளியீட்டு விழா இப்ப ரீசெண்டா நடந்திருக்கு. அதுல படக்குழுவினரை தாண்டி சிறப்பு விருந்தினரா சிவகார்த்திகேயனும் கலந்திருந்திருக்காரு. அப்ப மேடைக்கு போய் vadivukarasi அவர்கள் பேசும்போது பல பர்சனோட நடிச்சிட்டேன், ஆனா இன்னைக்குமே சிவகார்த்திகேயனோட மட்டும் நான் நடிக்கவே முடியல. பல முறை நான் சிவகார்த்திகேயனிடம் இதை குறிச்சு பேசினேன், ஆனா இப்ப வரைக்கும் அடுத்த படத்துல நடிக்கலாம் அடுத்த படம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் இருக்காரே தவிர்த்து இன்னுமே எனக்கான வாய்ப்பு அவர் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உடனே சிவகார்த்திகேயன் மேடைக்கு ஓடி வந்து வடிவுக்கரசியோட கையை பிடிச்சு அடுத்த படத்துல கண்டிப்பா நீங்க நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. சோ இந்த விஷயத்த ரொம்பவே வருத்தப்பட்டு vadivukarasi அவர்கள் வந்து மேடையில சொன்னது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. கண்டிப்பா எதிர்பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனோட அடுத்த படத்துல vadivukarasi நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? vadivukarasi நடிச்ச படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.